ஓம் நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டுவிடுவது பாவம் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு காலத்தில் சுல்தான்பூர் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ராம்தீன் என்ற ஒரு விறகு வெட்டி தன் குடும்பத்துடன் வசித்து வந்தான். அவன் தன் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். விறகு வெட்டியின் மூத்த மகனின் பெயர் ராகேஷ், இரண்டாவது மகன் முகேஷ் மற்றும் இளைய மகன் தேவேஷ். ராகேஷும் முகேஷும் உடல் ரீதியாக வலிமையானவர்களாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருந்தனர். அதனால் விறகு வெட்டியும் அவன் மனைவியும் தங்கள் இரு மூத்த மகன்களையும் அதிகமாக நேசித்தனர். வீட்டில் அவர்கள் விருப்பமான உணவு சமைக்கப்பட்டது, அவர்களுக்கு நல்ல ஆடைகள் கிடைத்தன. மேலும் பெற்றோர்கள் அவர்களின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்ற முயற்சி செய்தனர். மறுபுறம் விறகு வெட்டியின் இளைய மகன் தேவேஷ் உடல் ரீதியாக பலவீனமானவன், மெலிந்தவன் மற்றும் கருமையான நிறமுடைய ஒரு சாதாரண பையனாக இருந்தான். அதனால் அவனை யாரும் நேசிக்கவில்லை. தேவேஷுக்கு சாப்பிட உலர்ந்த ரொட்டி கிடைத்தது, அணிய கிழிந்த பழைய ஆடைகள் கிடைத்தன. மூத்த சகோதரர்கள் அவனை அடிக்கடி கேலி செய்தனர், அவனை பரியாசம் செய்தனர், தாழ்வாக நடத்தினார்கள். ஆனால் தேவேஷுக்கு இதை பற்றி கவலையில்லை. அவன் எப்போதும் தன்னில் மகிழ்ச்சியாக இருந்தான். அவன் தன் பெற்றோரிடமோ சகோதரர்களிடமோ ஒருபோதும் புகார் செய்ததில்லை. அவன் தன் இரு மூத்த சகோதரர்களையும் பெற்றோர்களையும் மிகவும் நேசித்தான். எப்போதும் அவர்களை மதித்து மரியாதை செய்தான். நண்பர்களே, அந்த விறகு வெட்டி காட்டில் இருந்து விறகுகளை வெட்டி வந்து சந்தையில் விற்று வந்தான். இப்படியே அவனுடைய குடும்பச் செலவு போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் விறகு வெட்டி ராம்தீன் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். அவருடைய நோய் காரணமாக காட்டிலிருந்து விறகுகளை வெட்டுவதும் சந்தையில் விற்பதும் நின்று போனது. வீட்டிலிருந்த பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து போனது. ஒரு நாள் விறகு வெட்டியின் மனைவி தன் மூத்த மகன் ராகேஷை அழைத்து, மகனே, உன் தந்தையின் உடல்நிலை சரியில்லாததால் வீட்டுச் செலவு சரியாகப் போகவில்லை. அதனால் நீ இப்போது காட்டுக்குப் போய் விறகுகளை வெட்டி சந்தையில் விற்க வேண்டும். அப்போதுதான் வீட்டுச் செலவு நடக்கும், உன் தந்தைக்கு சிகிச்சையும் பார்க்க முடியும் என்று சொன்னாள். மேலும் தாய் தன் மகனிடம், மகனே, இந்த கஷ்டமான நேரத்தில் நீ உன் குடும்பத்துக்கு உறுதுணையாக இருப்பாய் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னாள். விறகு வெட்டியின் மனைவி ராகேஷுக்கு நல்ல உணவு சமைத்துக் கொடுத்தாள். காட்டுக்கு எடுத்துச் செல்ல பூரி காய்கறி செய்து கொடுத்தாள். கட்டி கூடவே ஒரு கமண்டலத்தில் பால் நிரப்பிக் கொடுத்தாள். தாய் தன் மகனுக்கு கோடரியை கொடுத்து, மகனே, உனக்கு காட்டில் பசிக்கும்போது நீ பூரியும் காய்கறியும் சாப்பிட்டுவிட்டு மேலே இனிப்பான பால் குடித்துவிடு என்று சொன்னாள். நண்பர்களே, இப்படி விறகு வெட்டியின் மூத்த மகன் ராகேஷ் விறகு வெட்ட காட்டுக்கு கிளம்பினான். அவன் கொஞ்ச தூரம் சென்றதும் வழியில் மிகவும் பலவீனமான ஒல்லியான ஒரு கிழவி அவனுக்கு தெரிந்தாள். அவள் ராகேஷை நிறுத்தி, மகனே, எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் பல நாட்களாக பட்டினியாக இருக்கிறேன். உன் பையில் பூரியும் காய்கறியும் இருக்கிறது, கமண்டலத்தில் இனிப்பான பால் இருக்கிறது. மகனே, என் மீது கருணை வைத்து கொஞ்சம் உணவு கொடு, இனிப்பான பால் கொடு. நீ எனக்கு உதவினால் கடவுள் உனக்கு உதவுவார் என்று சொன்னாள். கிழவியின் வாயிலிருந்து இதைக் கேட்ட ராகேஷ் பெரிய பெரிய கண்களை உருட்டி, ஏ கிழவி, நீ ரொம்ப தந்திரசாலியா இருக்கே. என் சாப்பாட்டை உனக்கு கொடுத்தால் நான் என்ன சாப்பிடுவேன்?
போ என் வழியிலிருந்து, என்னை போகவிடு. நீ செத்தால் செத்துப்போ, எனக்கென்ன என்று சொன்னான். ராகேஷின் பேச்சைக் கேட்டு கிழவிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ராகேஷ் அங்கிருந்து நேராக காட்டுக்குப் போனான். பால் கமண்டலையும் சாப்பாடு பையையும் தரையில் வைத்துவிட்டு ஒரு காய்ந்த மரத்தை வெட்டத் தொடங்கினான். அவன் இரண்டு நான்கு கோடரி வெட்டுகள்தான் போட்டிருப்பான். திடீரென்று கோடரி தெறித்து அவன் கையில் பட்டுவிட்டது. ராகேஷின் கையிலிருந்து ரத்தம் ஆறாக ஓடியது. வலியால் அவன் அலறினான். ஆனால் அந்த காட்டில் அவனுக்கு உதவ யாருமில்லை. எப்படியோ அவன் தன் வீட்டுக்குத் திரும்பினான்.